mayiladuthurai யில் ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு ஒருபுறம் இடிந்து விழுந்த காவிரி பாலத்தை கட்டித்தராத திமுக நகராட்சி நிர்வாகத்தை கண்டித்தும் காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினரை கண்டித்தும் பொதுமக்கள் காவிரி ஆற்றினுள்ளே இறங்கி கண்டன ஆர்ப்பாட்டம் செய்தனர். mayiladuthurai திருமஞ்சன வீதியில் காவிரி ஆற்றின் குறுக்கே ஒன்றாவது வார்டு மற்றும் எட்டாவது வார்டை இணைக்கும் வகையில் போக்குவரத்திற்கான கடந்த இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு சிமெண்ட் நடைபாலம் அமைக்கப்பட்டது. இந்த பாலம் சேதமடைந்து பாலத்தின் மையத்தின் ஒரு பக்கம் ஐந்து ஆண்டுகளுக்கு முன் இடிந்து விழுந்தது. இதனால் காவிரி ஆற்றின் மறுபுறம் உள்ள தோப்புத்தெரு, பொட்டவெளி, மாப்படுகை உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த ஐநூறுக்கும் மேற்பட்ட குடியிருப்பு வாசிகள், மாணவ மாணவிகள், தினமும் பள்ளிக்கு செல்லும் மாணவர்கள் இந்த பாலம் இல்லாத காரணத்தினால் இரண்டு கிலோமீட்டர் தூரம் சுற்றுப்பாதையில் செல்ல வேண்டிய நிலைமை உள்ளது. சுற்றுப்பாதையில் உள்ள தீப்பாய்ந்த அம்மன் கோவில் பாலத்தில் இரவு நேரங்களில் மது அருந்துவோர் தொல்லை இருப்பதால் பெண்கள் அவ்வழியே செல்ல அச்சப்பட்டு காவிரி ஆற்றின் உள்ளே தண்ணீர் இல்லாத சமயத்தில் ஆற்றை பயன்படுத்தி சென்று வருகின்றனர். இந்த பாலத்தை சீரமைப்பதற்கு பதினெட்டு லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்ட நிலையில் அந்த நிதியை mayiladuthurai நகராட்சி வேறு பணிகளுக்கு விடப்பட்டது. சேதமடைந்த பாலத்தை அகற்றி புதிய பாலம் அமைத்து தர வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். நகராட்சி நிர்வாகம் பொதுப்பணித்துறை சார்பில் இந்த பாலம் கட்ட வேண்டும் என தெரிவிப்பதாகவும் பொதுப்பணித்துறையினர் இதற்கு மறுப்பு தெரிவித்து நகராட்சி நிர்வாகம் இந்த பாலத்தை சீரமைக்க வேண்டும் என்றும் ஒருவருக்கொருவர் மக்களை அலைக்கழித்து வருகின்றனர். பாலமில்லாத காரணத்தினால் பள்ளிகளுக்கு செல்லும் மாணவ மாணவிகளும் வேலைக்காக செல்லும் பொதுமக்களும் மிகுந்த அவதியடைந்துள்ளதால் பாலத்தை உடனடியாக கட்டித்தர வலியுறுத்தியும் பாலத்திற்கு ஒதுக்கப்பட்ட பணத்தை வேறு பணிகளுக்கு திருப்பிவிட்ட நகராட்சி நிர்வாகத்தை கண்டித்தும் இந்த பிரச்சனையில் தீர்வு ஏதும் எட்டப்படாத mayiladuthurai Congress சட்டமன்ற உறுப்பினரை கண்டித்தும் நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் மற்றும் பொதுமக்கள் காவிரி ஆற்றுக்குள் இறங்கி கண்டன ஆர்ப்பாட்டங்களை எழுப்பினர். பாலத்தை கட்டித்தராவிட்டால் சட்டமன்ற தேர்தலை புறக்கணிக்கப் போவதாக தெரிவித்துள்ளனர்.
mayiladuthurai நகராட்சி ஒன்றாவது வார்டையும் எட்டாவது வார்டையும் இண- இணைக்கக்கூடிய திருமஞ்சன வீதி இது சிமெண்ட் பாலம் ஒன்று இருந்தது. இது இருபத்தஞ்சி வருடங்களுக்கு முன்னாடி கட்டப்பட்ட பாலம். இந்த பாலத்தில் வழியாக இந்த பொட்டவெளியில் உள்ள ப- ப- ஜனங்கள், ஒன்றாவது வார்டு மாப்பிடி பஞ்சாயத்து இதை சேர்ந்தவர்கள் எல்லாம், குழந்தைகள் எல்லாம் இந்த பாலத்தை தாண்டி பக்கத்தில் உள்ள அஹ், ஸ்கூல் பள்ளிகளுக்கு செல்ல வேண்டும். பள்ளிகள் என்றால் கொரோனா கொரோனா கிட்டப்பா மேல்நிலைப் பள்ளி, லோட்டரி கிளப்பு பள்ளி, ராஜி மெட்ரிகுலேஷன் பள்ளி போன்ற பள்ளிகளுக்கு அதிகமான பள்ளி குழந்தைகள் வழியாக தான் போகிறார்கள். இங்கு ப அதிகமான குடிசை பகுதியில் உள்ள பகுதியாகும். இதில் உள்ளவர்கள் அக்கறைக்கு போய் அங்கேருந்து ஜிஹெச் போகிறதுக்கும் இல்லை இப்போ இன்னும் நகர சுகாதார ஆலய ம- இதுக்கும் போகிறதுக்கும் வயசானவங்களும் குழந்தைகளும் ஏழைப்பட்ட மக்களும் வேலைக்கு போகிற வீட்டு வேலைக்கு போகிற பெண்களும் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இந்த நகராட்சிக்கு வந்து எஸ் சிஆர்பிங்கிற முன் ஒரு ரெண்டு வருடங்களுக்கு முன்னாடி பதினெட்டு லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்தார்கள். அந்த நிதி என்னாச்சுன்னு தெரியல. நகராட்சி நிர்வாகம் எந்த நடவடிக்கையும் எடுக்கல. கேட்டால் அந்த க- நிதியை கேன்சல் பண்ணிட்டாங்கிறாங்க. பிடபிள்யூ கேட்டால் நாங்கள் கட்ட முடியாதுங்கிறாங்க. நகராட்சி நிர்வாகத்தை கேட்டால் நாங்கள் கட்ட மா- கட்ட மாட்டேங்கிறாங்க. சட்டமன்ற உறுப்பினரும் எந்த நடவடிக்கையும் எடுக்கிறது இல்லை. அதுமாதிரி நகரமன்ற தலைவரும் எந்த நடவடிக்கையும் எடுக்கிறது இல்லை. நான் mayiladuthurai பாராளுமன்ற உறுப்பினரும் எந்த நடவடிக்கையும் எடுக்கல. அதனால நாங்கள் இந்த தண்ணி வரதுல இந்த பாலத்தை கட்டணும்னு சொல்லி இந்த ஒன்றாவது வார்டு மாடு மக்களையும் எட்டாவது வார்டு மக்களின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த பாலம் உடஞ்சு மூணு வருஷம் கிட்ட ஆகுது சார். பாலம் வந்து கட்டி தர மாட்டாங்க. போன வருஷம் வந்து கடை கடன்னு யாரும் இந்த பக்கம் உடஞ்ச பாலத்துல எல்லா மக்கள் நடந்து போயிட்டு இருந்தாங்க. பாலத்தை வந்து கடை கடன்னு உடைச்சாங்க. அதுக்கப்புறம் எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை. அதுக்கப்புறம் கட்ட வரல. கேட்டா அவங்க கவுன்சிலர் வந்து பாக்குறாங்க, கொள்றாங்க. ஆனா இது வந்து கட்டணும்னு யாரும் வரமாட்டாங்க, மெனக்கெட மாட்டாங்க. இந்த தெருவுக்கு எம்சி மட்டும் தான் வராங்க சார். வேற யாரும்.